போச்சு இது ஒரிஜினல் முடிக்க நீங்கவே டோப்பா மண்டைக்கு கடவுள் அடிச்சுக்கிட்டு பெரியக்கா ஊர்ல இருந்து உன் மாமியார் வந்து ரொம்ப நாளா ஆச்சே ஊருக்கே போகாம இங்கே செட்டில் போகுதா ஏங்கே தங்கிருச்சு நானே அந்த குடிகார மனசுல வச்சுக்கிட்டு எப்படியோ குடும்பத்தை ஓட்டிக்கிட்டு இருக்கேன் போதா குறைக்கு என் மாமியாரும் வந்து

நலையை பிடித்தானே இருப்பாங்க என்னைக்கு மருமகளை தலையில் தூக்கி வச்சு ஆடுனாங்க எந்த நேரம் பார்த்தாலும் மக மக மகந்தான சொல்லிக்கிட்டு அழையிறாங்க என்னதான் மகன் நல்ல சந்தோஷமாக வசதியாக இருந்தாலும் மையங்கிட்ட இருக்கிற காசு பணத்தை வாங்கி கொடுத்தாத்தேங்க அதுகளுக்கு மனசாந்தி அடையும் என் நடக்குது

நூறு நாள் வேளையில பயங்கரமான வேலை நடக்குது. ஏன் பேன் பார்க்கறத நிப்பாட்டிட்டு சොරஞ்சு விட்டு பாருகா? அட உங்களை எவ்வளவு நாட்டி கிழிச்சாலும் உங்களுக்கு பொறுப்புங்கறதே கேடையாத. இப்பதான் சொல்லிட்டு போனே. ஏய் இந்த பாருங்க சொல்லிட்டு போனா மீட்டிங் நடத்திக்கிட்டு நேரம் வேலை

ஆமா நான் ஓவரா தான் பேசுவேன் நான் சூப்பர்வைசர் இல்ல நான் சொல்ற வேலைய ஒழுங்கா பாக்காட்டி நான் கிளிக்க தேய் செய்வேன் காலையில வந்த உடனே இந்த லெக்க சுத்தம் பண்ணுங்க மண்ணை எல்லாம் தள்ளி போடுங்க சொல்லிட்டு போனா ஒரு வேளை செய்யாம இப்படி உட்கார்ந்திட்டு பேசிக்கிட்டு இருந்தா கோவ வராது இன்னும் 10 நிமிஷத்துல இந்த இடத்தை சுத்தம் பண்ணி நல்ல க்ளீனா வைக்கணும் இல்லேனா அம்பிடுதே சொல்லிப்டேன் அந்த அதிகாரி வந்து உங்களை மட்டும் வேலையில இருந்து தூக்க மாட்டார் என்னையும் சேர்த்து தான் தூக்குவார் ஒழுங்கா வேலைய பாருங்க ஆமா நீ எப்ப பார்த்தாலும் இப்படியே தான் சொல்ற பூச்சாண்டி வராரு பூச்சாண்டி வராருன்னு சொல்லிக்கிட்டே இருக்க ஆனா ஒரு பூச்சாண்டியும் வந்த மாதிரி தெரியல

ஆனா நம்ம மகளிர் சுய உதவிக்கு தலைவி சின்ன பொண்ணு அடியே அவளை ஒரு கை பாத்துறோம்டி அம்மா அப்பா வரட்டுமா தங்கச்சியும் வரட்டும் ஏயா உங்க அப்பா வர லேட் உன் தங்கச்சி இப்பதே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நான் வீட்டுக்கு

பெட்ரே பஸ் சத்தம் கார் சத்தம் பொல்யூஷன் ரூல்ஸ் இதெல்லாம் கேட்டு என் மண்டையே வெடிக்கிற மாதிரி இருக்கும் இப்ப தான் ரிலாக்ஸா இருக்கேன் இது என் வீடு ஏன் அம்மா எங்க அப்பா சந்தோஷமா இருக்கேன் அம்மா உங்க கையில சாப்பிட்டு எம்பிட்டு வருஷம் ஆச்சு ஊட்டி விடுங்கம்மா அழுகாதீங்கமா நீங்க தேன்க்குமா என்னைய வெளிநாடு போக சொன்னீங்க நம்ம குடும்ப கஷ்டத்து காத்துறமா போனே அழுகாதீங்க அதான் நம்ம நல்ல நலமுக்கு வந்துட்டோம்ல அழுகாதீங்கம்மா நான் இருக்கிற வரைக்கும் நீங்க ஒருநாள் அழுக கூடாதுமா கண்ணை தொடங்க அழுக மாட்டையா அழுக அம்மா என்ன டேஸ்ட் உன் கை நட்ட சமைச்ச சாப்பாடு அம்புட்டு ருசியா இருக்குமா ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசு இருந்தா வாங்கலாம் அம்மாவை வாங்க முடியுமா நீயும் அம்மாவை வாங்க முடியுமா இந்த மாதிரி சாப்பாடு சாப்பிட்டு எத்தனை வருஷம் ஆச்சுமா நான் ரொம்ப ரொம்ப மிஸ் மிஸ் காயத்ரி அம்மாடி தங்கச்சி நல்லா இருக்கியாமா நல்லா இருக்கியா உன்னைய பாத்து எம்பட்டு நாளாச்சு நீ எல்லாமே வாங்கிட்டு வந்திருக்கேம்மா இருக்கு அம்மா எடுத்து கொடுங்கம்மா நான் ஊருக்கு போகும்போது இப்ப நல்லா வளர்ந்துட்டாலே ஓ எட்டாவது படிக்கிறியா அம்மா நானும் தங்கச்சியும் வயக்காட்டுக்கு போய் அப்பாவை பாக்க போறோமா அம்மா நான் கொண்டு வந்த பொருட்களை பிரிச்சு ராணியத்தை வீடு வசந்தியத்தை வீடு சின்ன பொண்ணாக்கா வீடு எல்லார் வீட்டுக்கும் கொடுத்துருங்கம்மா அப்புறம் ஒரு கருப்பு பை நிறைய பொருட்கள் இருக்குமா அதுல என் ஃப்ரெண்டு நிறைய பொருள் வாங்கி கொடுத்து அவங்க வீட்டுக்கு கொடுக்க சொன்னா அந்த பொருள் மட்டும் தனியா எடுத்து வச்சிருந்தமா ஆ சரிம்மா காயத்ரி வா போவோம் ம்மா அம்மா நேத்தே சொன்னேன்லம்மா நேத்து வெளிநாட்டுல இருந்து வரப்ப என் முதலாளிக்கும் நான் கொஞ்சம் உணவு பொருட்கள் வாங்கி வச்சிருக்கேன் அதை நாளைக்கு போய் குடுக்கணும் சொன்னேன்லம்மா அதுக்குதமா சீக்கிரமா கிளம்பி இருக்கேன் ஓ சீக்கிரமா கிளம்பி இருக்க சீக்கிரமா போனா தான் அந்த சාර பாக்க முடியுமா இல்லைன்னா ஆபீஸ்க்கு போயிரவாங்க பாக்க முடியாதுமா

சரிடி சரிடி அம்மா அம்மா என்னது கோட்டை காண வந்து எடுத்து தாமா ஆ இந்த வாரேன்டி நீ தானடி கழட்டி எங்க தாது வச்சிருப்ப எண்ணெய் போட்டு கட்டிட்டே கிடப்ப சீக்கிரம் வாமா காலேஜுக்கு வேற லேட் ஆகுது வந்து எடுத்து தா ஆ வாரேன் வாரேன் ஆ யார் அது உள்ளக்க வாங்க சார் நல்லா இருக்கீங்களா நீ சார் நான் வெளிநாட்டுக்கு என்னப்பா சார் வெளிநாட்டுக்கு போய் அஞ்சாறு வருஷம் ஆயிருச்சுல அதான் அம்மா அப்பாவை பாக்கலாம்னு ஆசையா வந்தேன் சார் ஓ அப்படியா வாப்பா வா வந்து உட்காரு என்னப்பா மாணிக்கம் வெளிநாட்டு வேலையில எப்படி இருந்துச்சு நல்லா இருந்துச்சா ஆஹ் நல்லா இருந்துச்சு சார் சேலரியும் நல்லா கிடைச்சிச்சு நல்ல கம்பெனினால தானப்பா உடனே அங்க அனுப்புனே நான் ஏகப்பட்ட வேற அந்த கம்பெனிக்கு அனுப்பி வச்சிருக்கேன் எல்லாருமே நல்ல சேலரி வாங்கி பெரிய பெரிய வீடு கட்டிக்கிட்டு இருக்காப்பா நல்ல நிலைமையில தான் இருக்காங்க உங்களை பத்தி எனக்கு தெரியாத சார் நானும் நிறைய காசு வெளிநாட்டுல இருந்து கொண்டு வந்திருக்கேன் சார் இந்த ஊர்ல ஒரு வீடு கட்டலாம்னு ஆசையா இருக்கேன் நல்லபடியா கட்டுப்பா மாணிக்கம் அம்மா அப்பா எல்லாம் நல்லா இருக்காங்களாப்பா ஆஹ் நல்லா இருக்காரு சார் மாணிக்கம் அதான் என்னோட மனைவி வணக்கம்மா

ஓ அப்படியேப்பா சரிப்பா சரிப்பா தம்பி அம்மா அப்பாவையும் கூட்டிட்டு வந்திருக்கலாம்லப்பா அப்பாவுக்கு தோட்டத்து வேலை இருந்துச்சு அம்மாவுக்கு வீட்டு வேலை இருந்துச்சு அதான் கூட்டிட்டு வர முடியல அடுத்தாப்புல வரும்போது கண்டிப்பா கூட்டிட்டு வரேன் ஆ சரிப்பா அங்கஜா காபி போட்டுட்டு வந்து குடி இங்க பாருங்கல பேசிக்கிட்டு இருந்ததுல மறந்தே போயிட்டேன் இந்தா போய் எடுத்துட்டு வரேன் இருக்கட்டுமா வரும்போது தான் குடிச்சிட்டு வந்தேன் பரவாயில்ல ஆனிக்கா வீட்டுக்கு வந்துட்டு சும்மா எப்படி போறது ஒரு கிளாஸ் குடிப்பா இல்ல சார் இப்பதான் வீட்டுல இருந்து வரும்போது குடிச்சிட்டு தான் வந்தேன் இன்னொரு நாள் குடிக்கிறேன் சார்

சரி சார் அம்மா போயிட்டு வரேம்மா சரி தம்பி நீங்களும் எத்தனையோ பேர வெளிநாட்டுக்கு அனுப்பி இருக்கீங்க ஆனா இந்த மாதிரி ஒரு பையன் நிறைய பொருள் எல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்தது இல்லையே இந்த பையன் நல்ல பையலா எல்லாம் இருப்பான் போல

அவங்க அம்மா அப்பாவை ஒரு நாளைக்கு வர சொல்லுங்க பேசி பாப்போம் எனக்கு அந்த பையல புடிச்சதாங்க இருக்கு நல்ல மரியாதை தெரிஞ்ச பையனா இருக்கான் ஆத்தாடி பங்கஜம் உனக்கே அந்த பயல புடிச்சிருந்துச்சுன்னா அப்ப நல்ல பயலா தான் இருப்பா நீ எல்லாரையும் குற சொல்லிக்கிட்டுல இருப்பாங்க